ஒரு மேட்ச் தோத்தா வந்துட்டு கேப்டன் தாங்க பயப்படுவாங்க. அதாவது அந்த டீம் கேப்டன். நேற்று KKRக்கு எதிராக CSK ஈஸியாக வின் பண்ணாங்கன்னு வைங்களேன் சென்னை கோட்டையில். இந்த நிலையில் தோல்வி கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் தான் பயப்படுவார்னு நினச்சோம். பட் பயந்தது ஒரு கேப்டன் கிடையாதுங்க, 9 கேப்டன்கள் வந்துட்டு பயந்துருக்காங்க. ஒரு முக்கியமான பதிவை வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. BCCIயிடம் ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காங்க. உண்மையிலேயே வந்துட்டு இந்த வருடம் IPL சீசனையே இந்த ஒரு வெற்றி நம்ம MS Dhoni பிரட்டி போட்டிருக்காருங்க. 9 டீமுக்கு வந்துட்டு அல்லு விட்டுருக்கு என்றே சொல்லலாம். அது என்ன செய்தின்னு நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். ஓகே, ஆல் IPL கேப்டன்கள் 9 கேப்டன்கள் இருக்காங்க இல்லையா? ஓவரால் 10 கேப்டன். அது நம்ம ருத்ராஜ் அவரை விட்டுருங்க. மீதி எதிரணியாக இருக்கும் 9 captain Pat Cummins, Hardikpandya and Shreyas Iyer. ஏன்னா ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு தோல்விக்கு பிறகு. அதனால தான் எல்லா கேப்டனுமே வந்துட்டு அரண்டுட்டாங்க. ஒருத்தவனால் அடிக்க முடியாமல் இருக்கலாம், 11 பேருமே அடிக்க திணறினோம்னா மிகப்பெரிய பேட்ஸ்மேன்கள் Russell, Venkatesh Iyer and Shreyas Iyer, Salt சொல்லிக்கிட்டே போகலாம், சுனில் நரைன்னு. சென்னை மண்ணில் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த கண்டிஷனை சூப்பராக தெரிஞ்சு வச்சுருக்காங்க MS Dhoni and CSK bowlers. அதுவும் வந்துட்டு தோனி கீப்பராக இருந்து கொண்டு ஸ்பின்னர்ஸை ரொட்டேட் பண்ணுற விதம், ஃபீல்டு வந்துட்டு அமைக்கும் விதம் வந்துட்டு ஒன்றுமே சென்னையில் அவங்கள வீழ்த்த முடியாது. அவங்க தான் ராஜா. வெக்கத்தை விட்டு சொல்கிறோம், சென்னையில் வந்துட்டு அவங்கள பீட் பண்ண முடியாது. IPL வந்துட்டு மிகப்பெரிய ப்ராசஸ். ஒரு டீம் வந்துட்டு 14 மேட்ச் மோதுறாங்க. ஓகேவா, 14 மேட்ச் மோதினதுக்கப்புறம் தான் அடிச்சு பிடிச்சி அந்த 4வது இடத்துக்குள்ளே வராங்க. 4 டீம் உள்ளே வராங்கன்னு வைங்களேன், பிளே ஆஃபில் குவாலிஃபைட் ஆகுறாங்க. இந்த நிலையில் சென்னையில் தான் இந்த வருடம் ஃபைனல் வச்சுருக்காங்க. என்ன தான் அதாவது எந்த டீம் ஃபைனல் வந்தாலும் சென்னைக்கு எதிராக ஈஸியாக லோ ஸ்கோரில் முடிச்சு விட்ருவாங்க. நேற்று மேட்ச் பார்த்தீங்களா, சப்பு சப்புன்னு முடிஞ்சு போச்சுங்க. KKR எவ்வளோ பெரிய டீமு, பிரித்து எடுப்பாங்க, ஆயிராக்கும் புயிராக்கும் அப்படியாக்கும் தூக்கி அடிச்சிருவோம் பார்த்துக்க அப்படிலாம் வைப் கொடுத்தந்தான் உண்மைதான். ஏன்னா KKR டீமில் எல்லாருமே ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த்தான பேட்ஸ்மேன்கள், பவுலிங்கும் சூப்பராக இருக்குது. ஆனால் ரசேலுக்கு படலை, இவருக்கு ரிங்கு சிங்கே படலைன்னா நீங்கள் பார்த்துக்கங்களேன். ஸ்ரேயஸ் ஐயர் முக்கிய முக்கிய அடிக்கிறாரு, மூச்சு தாங்க வருது, ஒன்றுமே பண்ண முடியல. ஓவரால் கண்ட்ரோலை வந்துட்டு MS Dhoni வச்சிருக்காருங்க சென்னை ஆடுகளத்தில், சென்னை கண்டிஷனில். அதனால வந்துட்டு இது ஒரு பக்கமாக சாஞ்சிரும். ஃபைனல் வந்துட்டு எப்படி CSK வந்துருவாங்க, இது எல்லா டீமுக்குமே தெரியுங்க. அதனால தான் அந்த 9 கேப்டன்கள் நேற்று மேட்ச் பார்த்த பிறகு ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. அலறி போய், அதாவது BCCIயிடம் ஒரு ரிக்வஸ்ட் வச்சுருக்காங்க. சென்னையில் வந்துட்டு ஃபைனல் வேணாம், லோ ஸ்கோரோட ஒரு விறுவிறுப்பு இல்லாமல் சென்னை வந்துட்டு ஒன் வேவாக வின் பண்ணிட்டு போயிடுவாங்க ஒரு சைடாக. அவங்கள எதிர்த்து அங்கே பீட் பண்ண முடியாது. ஏன்னா ஸ்ரேயஸ் ஐயர் இதை சொல்லியிருக்காருங்க, அங்கே எங்களால் ஒன்றுமே பண்ண முடியலை, மிகப்பெரிய ரசில் திணறாரு அண்ட் அடிக்கவே முடியலைங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க கண்ட்ரோல் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா லோ ஸ்கோர் தான் அடிக்க முடியுது. மேட்ச் வந்துட்டு விறுவிறுப்பு இல்லாமல் முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா. இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி 14 மேட்ச் மோதி இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நாங்கள் வரோம். நீங்கள் பகுமானமாக சென்னையில் கொண்டு போய் வச்சிங்கன்னா கிளு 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 கிளுன்னு தான் இருக்கும், ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால பொதுவாக வந்துட்டு போன தடவை நடந்துச்சு பார்த்தீங்களா அகமதாபாத் வென்யூ, அந்த வென்யூவில் வந்துட்டு ஃபைனல் நடத்துங்க. அதாவது எல்லாருக்கும் பொதுவான வென்யூ, அங்கே தான் வந்துட்டு 1 லட்சம் பேர் வந்துட்டு பார்வையாளர்கள் இருக்காங்க. சென்னையில் ஒன் வேவாக முடிஞ்சிடும். ஆல் கேப்டன்கள் நம்ம ஹர்திக் பாண்டியா, ஸ்ரேயஸ் ஐயர், நீங்கள் புரிஞ்சுக்கங்க, திரும்ப திரும்ப நான் சொல்ல வேணாம், ஏன்னா 9 கேப்டன்கள் பேரை சொல்ல முடியாதுங்க. அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, அகமதாபாத்தில் வந்துட்டு ஃபைனல் வைக்கணும், சென்னையில் வந்துட்டு வைக்கக்கூடாதுன்னு ஒரு மிகப்பெரிய போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. நேற்றைய மேட்ச் பார்த்த பிறகு 17 வருஷமாக தோனி அந்த சென்னை சேப்பாக்கத்தில் இருக்காருங்க. அவருக்கு எல்லாமே தெரியும் என்னென்ன பண்ணுறதுன்னு. அதனால தான் மிகப்பெரிய மலை டீமே மண்ணு மாதிரி பஸ்பம் ஆயிட்டாங்க என்றே சொல்லலாம். ஆனால் இவங்க சொல்கிறதும் இந்த 9 கேப்டன்களும் பயப்படுறது கரெக்ட் தாங்க. ஏன்னா ஒன் வேவாக முடிச்சு விட்ருவாங்க. அதனால தான் வந்துட்டு இவங்க ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க BCCIயிடம். இந்த நிலையில் அதாவது ஃபைனல் சென்னை வென்யூவை செலக்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, இங்கே அகமதாபாத்துக்கு மாற்றா அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்துகிட்டு இருக்குங்க. ஏன்னா 9 கேப்டன்களும் எங்களால் முடியாதுன்னு வெக்கத்தை விட்டு சொல்லும்போது ஐபிஎல்லை பொறுத்தவரை ஒரு டீம் சொல்கிறத விட அதுக்கு எதிராக 9 டீம் பயப்படுறாங்க இல்லையா, அதை ஒபே பண்ணி வந்துட்டு அகமதாபாத் வென்யூவில் ஃபைனல் வைக்க அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் சோசியல் மீடியாவில் சில செய்திகள் வந்திருக்குங்க. எம்மதமும் சம்மதம் அப்படிதான் நம்ம CSKவிக்கு எந்த வென்யூவாக இருந்தாலும் குஜராத்லேயே போன டைம் சொந்த மண்ணில் அவங்க சொந்த மண்ணில் பீட் பண்ணோம். சென்னை அணிக்கு எதுனாலும் என்னங்க சொல்கிறது, வெற்றி நமதே தான். என்னைக்கு ஒருத்தவன் அதாவது சென்னையை எதிர்த்து சென்னை மண்ணில் வின் பண்ண முடியாதுன்னு 9 கேப்டன் பயந்தானோ அன்னைக்கே அவன் தோல்வியை தழுவி விட்டான். கப்பு நம்ம பக்கம் வந்து விட்டது என்றே சொல்லாங்க. என்னை பொறுத்தவரை 9 கேப்டன்களை மிரட்டி விட்டார் பார்த்தீங்களா MS Dhoni. அங்கே தாங்க ஒரு மிகப்பெரிய கெத்து இருக்கிறது என்றே சொல்லலாம்.